அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 9/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தின் சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல இந்த நாளினுடைய முழு பலன்களை தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுக்கான பலன்களை ஒரே வார்த்தையில சொன்னாக்க வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு சிம்மத்திற்கு அமைய பெற்றிருக்கு. இதோட இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ இந்த நாள்ல ஞாயிறு அப்படின்னாவே யார் மறந்தாலும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், என்னுடைய பதிவை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு சொல்லியிருக்கேன், சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் அதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால அனுதினமும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அது முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாவது இவருக்காக நீங்க வழிபாட வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். தண்ணீர் அர்ப்பணம் செஞ்சு வழிபாடு வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இதோட இந்த நாள்ல பகைவருடைய பயம் போக்கக்கூடிய ஞாயிறு ராகு கால சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பு வாய்ந்ததுங்க. அது தசாவதாரங்கள் வரிசையில பக்தன் பிரகலாதனுக்காக எடுத்தது நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்திற்கும் பரமேஸ்வரன் எடுத்த சரபேஸ்வரர் அவதாரத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஐம்பெரும் பூதங்கள்ல ஆத்மாவில் உறைந்து எங்குமே வியாபித்துள்ள பகவான் மகாவிஷ்ணு விலங்கும் இன்றி மனிதனும் இன்றி அதி அற்புதமான வடிவத்துல கூடியிருந்த அனைவரும் காண வெளிப்பட்டார். திசை திறந்து அண்டங்கீறி சிரித்தது செங்கச்சியம் என்பார் கம்பர். அடிபணிய மறுத்த அரக்கனை கொன்று குருதியை குடித்து ஆரவாரத்துடன் இருந்த நரசிம்மனின் சினம் கண்டு தேவர்களுமே அஞ்சினார்கள். நரசிம்மர் எங்க உலகங்களை அழித்து விடுவாரோ அப்படின்ற பயத்தோட அதிர்ந்து போன நரசிம்மத்தினுடைய உக்ரம் தணிக்க சரபேஸ்வரர் அவதாரம் வந்தது. ஸோ தேவர்கள் வந்து சிவன் கிட்ட வேண்ட பரமேஸ்வரன் நரசிம்மன் சினம் அடக்க வீரபத்ரரை அனுப்பி வச்சிருக்காரு. வீரபத்ரரும் நரசிம்மமூர்த்தி கிட்ட முன்னாடி போயிட்டு துதிக்கிறார். அரக்கனை அழிச்சு உலகத்திற்கே நன்மை செய்த நீங்க கோர ரூபத்தையும் கோபத்தையும் அடக்கி சாந்தம் அடையணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரத்துல சினம் அடங்காமல் நரசிம்மர் வீரபத்ரரை வந்து கட்டி துன்புறுத்த வீரபத்ரர் சிவபெருமானை நோக்கி தியானம் பண்றாரு. அப்போ ஒரு ஜோதி வீரபத்ரனுடைய உடல்ல புகுது. பாதி பயங்கர மிருகமாகவும் மீதி பயங்கர பட்சியாகவும் உருவெடுத்த அவரே சரபம் அப்படின்னு தோன்றி சரபேஸ்வரர் இறக்கைகளாலும் கால்களாலும் நரசிம்மரை கட்டி அணைத்து சினம் தணிக்க உலகத்தை வந்து காப்பாத்திருக்கார். ஸோ குருதியை குடித்ததால் ஏற்பட்ட ரஜோகுணம் நீங்கி ஸ்ரீமன் நாராயணனும் சாந்தமாயிருக்கார். ஈஸ்வரனுடைய அம்சமான சரபேஸ்வரர் சந்திரன், சூரியன், நெருப்பு மூன்றையுமே கண்களாக கொண்ட கூர்மையான நகங்கள், நான்கு புறமும் சுழலுகின்ற அதி உக்கிரமான நாக்கு, காளி துர்கா இருவரையுமே இறக்கைகளாக கொண்டு சண்டமருதம் போல மித வேகத்தோட பறந்து எல்லா பகைவர்களையும் அழிக்கும் பட்சிகளின் அரசனான சாலுவேஷன் என்ற திருநாமத்தோடு இருக்கிறவர் தான் இந்த சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வருடைய சக்திகளாக விளங்குறவங்க யார் தெரியுமா? பிரத்யங்கரா தேவியும் சூலினி துர்காவும். இந்த ரெண்டு பேருமே சரபேஸ்வரனுடைய இரு இறக்கைகளாக விளங்குறாங்க. ஸோ நரசிம்மத்தை அடக்க உதவிய பிரத்யங்கரா என்பவள் அதர்வன பத்ரகாளின்னு அழைக்கப்படுறாங்க. சரபர் தன்னுடைய கையில மான், மழு, சர்ப்பம், தீ இது எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க. நான் எனும் அகந்தையை அழிக்க சத்வகுணம் கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி குண்டலினி சக்தியை எழுப்பி ஆத்ம ஞானம் பெற இந்த வடிவத்தை எடுத்துக்கலாம். ஸோ கொடிய பகைவரை அழித்து தீராத இன்னல்கள் தீர்த்து சரணடைவதற்கு அபயம் அளிக்கும் தெய்வமாக சரபமூர்த்தி விளங்குறார். ஸோ இப்படிப்பட்ட சரபேஸ்வரரை இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்யறதுனால நமக்கு யாராவது சத்ருக்கள், ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரி தோஷங்கள் இருந்தா கூட நம்மை விட்டு நீங்கும், நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். பிரதோஷ காலம் மற்றும் ஞாயிறு மாலை ராகு காலத்துல சரபேஸ்வரர் நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா சத்ரு பயம் நீங்கி மன அமைதியோட வாழலாம். ஓகேங்களா? ஒருவேளை இப்போ வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியல, புதுசா இருக்கு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு கால வேலையில சரபேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அந்த மாதிரி கோயில்லாம் எங்க வீட்டு பக்கத்துல இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்லயே ஒரு தீபம் ஏத்திக்கோங்க. அங்க வந்து அந்த தீப ஒளியில சரபேஸ்வரர் இருக்கதாக நீங்க வந்து மனசார நினைச்சுக்கிட்டு நீங்க வீட்டுல இருந்தபடியே வழிபாடு பண்ணுங்க. அதை வந்து அந்த தெய்வம் ஏத்துப்பாங்க. சரிங்களா? சரி, இந்த நாள்ல நீங்க ஒரு வழிபாடு செய்யணும். அதோட அவருக்கான மந்திரம் ஓம் சரபேஸ்வரரே போற்றி போற்றி, இவ்வளவுதான். இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சா 108 முறை, 21 முறை, ஏதாவது ஒரு எண்ணிக்கையில சொல்லி முடிக்கிறது சிறப்பு. பட் இன்னைக்கு இவர் வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி, புதிய முயற்சிகள் இன்னைக்கு சாதகமா முடியும். உடைய காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பண விஷயத்துக்கு இன்னைக்கு குறைவு கிடையாது. அதே போல உங்களுடைய தேவைகளை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். நம்ம கேட்கவே இல்லை, ஆனா நமக்குன்னு சொல்லிட்டு நண்பர்கள் வந்து நிக்கிறாங்கன்ட்டு. அதே போல இன்னைக்கு யார்கிட்ட நீங்க பேசினாலும் சரி பொறுமையை கடைபிடிக்கணும். உங்களுடைய யோசனை குடும்பத்துல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. இதோட குடும்பத்தார் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்களோ அதே போல உங்களுடைய பிள்ளைகளுமே அவங்களுடைய பிடிவாத போக்கை இன்னைக்கு மாத்திப்பாங்க. நீங்க சொல்ல பேச்சை அவங்க கேட்பாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சிறு வியாபாரமும் பெரிய வியாபாரமும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் உற்சாகமா செயல்படுவாங்க. நீங்க ஒருத்தருக்கு வேலை செய்தாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்களுமே உற்சாகமா செயல்படுவீங்க. உங்க உணர்வுகளை கட்டுப்படுத்தி இன்னைக்கு உயர்வதற்கான வழியை யோசிப்பீங்க. உறவுக்காரங்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்தை புதிய இடத்திற்கு மாத்துறதுக்கு வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சவாலான வேலைகளை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். இதோட நண்பர்கள் தக்க சமயத்துல கை கொடுத்து உதவுவாங்க. வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பீங்க. உத்தியோகத்திலுமே உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இன்னல்கள் அகலும். கூடவே வியாபாரிகளுக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க அவங்க கிட்ட இருந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனம் தேவை. இதோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே அன்பு பலப்படுது. படிக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பகுதி நேர விளையாட்டுத் துறைகள்ல அக்கறை செலுத்துவீங்க. உடல் நலத்திலுமே மேம்பாடு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்க சொல்படி நடந்துப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் அது உடனே சமாதானம் ஆயிடும். பணம்ங்கிறது தாராளமா வருங்க. அதே போல பெண்களுக்கு நாத்தனார் தொல்லை இருக்காது. இந்த பிள்ளைகள் படிப்புல முன்னேறுவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஊழியர்களுக்கு ஆதரவு கிடைக்குது. இதோட வேலை சுமையுமே அதிகமா இருக்குங்க. ஆனா அதற்கு ஏற்ற மாதிரியே இன்னைக்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அன்பு அதிகரிக்கும். அதே போல சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்துல லாபங்கிறது இரட்டிப்பாகும். அதே போல குடும்ப தலைவர்களும் அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே செலவு செய்யறது நல்லதுங்க. மாமனார் மாமியார் கிட்ட அன்பு பாராட்டுவீங்க. குறிப்பா இடுப்பு, கை கால் வலிகள்லாம் நீங்குங்க. இன்றைய நாள்ல நீங்க வாங்கி கடனை வட்டியோட அடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நெடுநாட்களாக நீங்க காத்திருந்த எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதோட வியாபாரிகள் வந்துட்டு அதிக லாபத்தை கொண்டு வரத்துக்கு கூடுதலா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல செய்வீங்க. பெண்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கூடிய நாள். ஆண்கள் உடைய அலுவலகத்துல அடுத்த நிலைக்கு பதவி உயர்வை அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே போல சொந்தமா தொழில் செய்யறவங்க தொழில் ரகசியங்களை வெளியில கசியாம பாத்துக்கோங்க. யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். ஷேர் மூலம் பணம் வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அதே போல பகுதி பகுதியாக பிரித்து கொண்டு உங்க அந்த வேலையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. வியாபாரம் செழிக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். கூடவே குடும்ப தலைவர்களுக்கு உடைய நிர்வாகத்திறனை மத்தவங்க பார்த்து வியந்து போவாங்க. அதே போல உங்களுடைய கணவருமே உங்ககிட்ட சரணடைவாங்க. கணவர் வீட்டார் வீட்டிற்கு வந்து போவாங்க. சுயதொழில் செய்றவங்களுக்கு புதிய புதிய உடைய திறனை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். கூடவே கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். உறவுக்காரங்கிட்ட வாக்குவாதம் வந்து போகுங்க. கொஞ்சம் பார்த்து பக்குவம் பேசுங்க. அதான் முன்னாடி சொல்லிட்டு நான் வார்த்தைகள் கவனம் தேவைன்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு பல்வலி வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சுய தொழிலே பெண்களுக்கு வங்கி கடனுக்காக நீ குழுவோட சேர்ந்து அரசு வங்கிகளை அணுகுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கள் உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஒற்றை தலைவலியுமே சரியாகுதுங்க. இதோட இன்னைக்கு குடும்பத்துல அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும். தொலைதூர தகவல் நல்ல தகவல்கள்லாம். காரிய தடைகள் விலகுது. மற்றபடி இந்த நாள் பொது காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி அடைவீங்க. மேலும் சிந்தனைகள்ல இருந்து குழப்பங்கள் விலகுது. கால்நடை பணிகள்ல கவனம் தேவை. பெற்றோர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுப்பீங்க. இதோட வியாபாரத்தை இடமாற்றலாம் சொல்ற சிந்தனை உருவாகும். உத்தியோகத்துல மதிப்பு அதிகமாகுது. பெருந்தன்மையான செயல்பாடுகளால் உங்களுக்கு ஆதரவு மேம்படுது. விவசாயிகளுக்கு சிறப்பான நாள். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். ஒட்டுமொத்தமா சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அரசியல்வாதியோ எப்பேற்பட்ட துறைகள் இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் நிறைந்த நாள். உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல இன்னைக்கு நாள் பொழுது சிறப்பா உங்களுக்கு தொடங்கும் முடியும். சரிங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிகப்பு நிறங்க. சிம்மத்திற்கு இதோட பச்சை கலருமே சிறப்புங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை பொதுவாக நம்ம என்ன சொல்றோம்? சிம்ம ராசின்னு சொல்றோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் குழப்பங்கள் விலகக்கூடிய நாளா இருக்குங்க. கூடவே இன்னைக்கு லாபகரமான நாள், பொருளாதார நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாள், வராமல் இருந்த பணம் கைக்கு வருது, வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சாதகமா முடியும். அடுத்து பூரம் நட்சத்திரம், வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகுதுங்க. கூடவே உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். புதிய வருமானத்துக்காக திட்டம் போடுவீங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்தி வெற்றியும் அடைவீங்க. பிரபலங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு உயருது. ஒரே வார்த்தை சொன்னாக்க ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் உத்தியோகத்திலையும் நண்பர்கள் வகையிலும் சிம்ம ராசி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாள். மனசுல தெளிவு பிறக்குது. இழுபறியாக அந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வருது. மனசுல நிம்மதி உண்டாகுது. இதோட எதிர்பாராத பணம் வருக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் மதிப்பெண் அடிப்படையில் சொன்னா கூட சரி, 100க்கு 90% சாதகம் தான். மீதி இருக்கிற 10% வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவானை வழிபாடு செய்வதனாலையும் சரபேஸ்வரர் வழிபாடு செய்வதனாலையும் சமாளிச்சிடலாம். ஸோ இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள், அனுகூலத்தை தரக்கூடிய நாள், வெற்றிகளை தரக்கூடிய நாள், உடைய கஷ்டங்கள் மறையக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்களுங்க. இதோட நீங்க இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டப்போ உங்களுக்கு அது வேணும் இது வேணும் வேண்டதை விட பொத்தாம் பொதுவா இந்த உலகத்தினுடைய எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலுமே சீக்கிரமா நிறைவேறுங்க. இதோட உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு எந்த மாதிரி வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு உடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உடைய வேண்டுதல் இது எல்லாத்தையும் சேர்த்து குறிப்பிடுங்க. நாங்க இங்க செய்யக்கூடிய சிறப்பு பூஜைகள்ல உங்களுக்காக வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றிங்க.